கடலூர் மாவட்டம் சாத்துக்குடலைச் சேர்ந்த விவசாயி சக்திவேல் அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. இவர் பாரம்பரிய விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் பரங்கி, பூசணி உள்ளிட்ட கொடி வகை பயிர்களுக்கும் உரம், பூச்சிக்கொல்லிகளையே பயன்படுத்தி வந்திருக்கிறார். ஆனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியாமல் சிரமப்பட்டிருக்கிறார். எங்கே தவறு நிகழ்ந்தது என்று யோசித்தபோது இயற்கை விவசாயத்தை தவறவிட்டது தெரிய வந்தது. இதை உணர்ந்த இவர் இப்போது இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்திருக்கிறார். இதன் மூலம் பொருளாதார நிறைவும் மன நிறைவும் பெற்றிருப்பதாக கூறும் இவரது அனுபவங்களை பார்ப்போம் வாருங்கள்.
எந்தெந்த வகை மண்ணில் வந்து பரங்கி சாகுபடி பண்ணலாம்னு சொன்னால் அனைத்து விதமான மண்ணுலையும் பரங்கி சாகுபடி பண்ணலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வடிகால் மட்டும் இருக்கணும். வடிகால் தண்ணி தேங்காமல் வடிகால் பெற்றக்கூடிய களிமண்ணாக இருக்கட்டும், மணல் பாங்க, எந்த மண்ணாக இருந்தாலும். என்ன காரணம், எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, இயற்கை உரங்களை அந்த வாய்க்காலில் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மண் வந்து உடனடியாக வளம் பெற்றுடும். அதனால் வந்து கலர் மண்ணாக இருக்கலாம், களிமண்ணாக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த வாய்க்காவில் இருக்கக்கூடிய 10 அடிக்கு ஒரு வாய்க்கால் போடுறோம் இல்லைங்களா, அந்த வாய்க்காவில் வந்து எருவு க்ளீனாக எருவை இறச்சி விட்டிங்கன்னா அந்த சத்துக்கள் எல்லாம் அந்த வாய்க்கா உள்ளே இருக்கும். அப்போ வந்து மண் வளமாக ஆகிடும். ஒரு ஏக்கருக்கு 450 கிராம் விதை வேணும். 450 கிராம் விதையை வந்து ஒரு அடிக்கு ஒரு விதை வாய்க்காவில் ரெண்டு பக்கமும் விதை ஊனணும். ஒரு அரைஞ்சி ஆழத்தில் வாய்க்காவுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு அடிக்கு ஒரு விதை ஊனிங்கன்னா அழகாக முளைச்சிடும். இதில் வந்து எரு ஒரு ஒரு தண்ணிக்கு ஒரு கைப்பிடி எரு, நாட்டு சாணத்தினுடைய மக்கிய எருவை போட்டிங்கனாலே அது நல்லா நல்லா வரும். அது இல்லாமல் ஜீவாமிர்தம் பயன்படுத்துகிறேன். தண்ணி டேங்க் வச்சுருக்கிறேன். தண்ணிக்கு பக்கத்தில் 2 பேரல் வச்சுருக்கிறேன். அந்த பேரலில் வந்து தண்ணி பாய்ச்சக்கூடிய நேரத்தில் அதை கேட் வால் திறந்து விட்டோம்னா சீராக வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி எங்கே வாய்க்கா ஃபுல்லாக தண்ணி பாயிற இடத்துலலாம் அந்த ஜீவாமிர்த கரைசல் எல்லா இடத்துக்கும் பரவும். இந்த மாதிரி பாசன முறை ட்ரிப்ளிகேஷன் போடலாம், வாய்க்கா மூலியம் பாய்ச்சலாம். அதனால் வந்து தண்ணி இதுக்கு செலவே கிடையாது. நெல்லுக்கெல்லாம் வந்து நிறைய 4 நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும்போது அது மணிக்கணக்காக மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கும், மோட்ரு காயில் போகும், பொருளாதார பிரச்சனை வரும். இதில் அப்படி கிடையாது. இது வந்து வாய்க்கா ஒரு 10 அடிக்கு ஒரு வாய்க்கா, 10 அடிக்கு ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வாய்க்கா தான் வரும். அந்த வாய்க்காலில் மட்டும் தண்ணி கட்டினீங்கன்னா போதும். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதும், தண்ணி அதிகம் தேவை இல்லை, அதனால் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு பரங்கி பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு 15 டன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நான் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் சாகுபடி பண்ணுறதுனால ஒரு டன்னு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து 12,000 ரூபா இருக்குது. 15 டன்னுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சத்தை தாண்டி போகுது. அது ஒரு நல்ல வருமானமாக இருக்குது. அதனால் இந்த பரங்கி சாகுபடி வந்து எனக்கு வெற்றிகரமாக இருக்குங்க. வளமான மண் ப்ளஸ் ரெண்டாவது இயற்கை உரங்கள் கொடுக்கறதுனால செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும். ஆரோக்கியமாக வரும்போது தழை வந்து தடுமனாகவும் காம்பு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கிறதுனால பூச்சிகள் அதிகமாக தாக்கம் அவறதில்லை. அப்படியே பூச்சி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து வேப்பெண்ணெய் சாறு, வேப்பெண்ணெய் இந்த மாதிரி 5 இலையுடைய கசப்பு தன்மையான வேப்பிலை, எருக்கஞ்செடி, புங்கஞ்செடி இந்த மாதிரி தழைகளை வச்சு ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணுவோம். அது எப்பயோ ஒரு ட்ரிப்பு ரொம்ப பூச்சிகள் அதிகமாக தொந்தரவு இருக்கும் பொழுது தான். அதனால் வேப்ப சாறு தான் நான் வந்து கரைச்சி ஸ்ப்ரே பண்ணுவேன். அது பூச்சி இருந்தால் மட்டும், ஏன்னா செடியில் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி. தீமை செய்யும் பூச்சி அதிகமாக வரதில்லைன்னு நான் சொல்லிட்டேன். நன்மை செய்யும் பூச்சி வந்து இது தட்டான், தேனி. முக்கியமாக நான் இந்த பரங்கியில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா தேனி தான். இப்போ எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க, அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக விவசாயிகள்கிட்ட இருக்குன்னு, எல்லாமே ஆண் பூவாக இருக்குது, பூ வந்து காய்ப்பு பிடிக்கல, பூ மலடா போகுது, சரியான காய்ப்பு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முதல் காரணம் வந்து தேனி இல்லாதது தான். உழவனுடைய நண்பன் வந்து மண்புழுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மண்ணை வளமாக்கிறதுக்கு. அதே நேரத்தில் வந்து நம்மளுடைய மகசூல் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இரண்டே எழுத்து தேனி தான். தேனி இல்லைன்னு சொன்னால் நம்ம விவசாயம் முற்றிலும் அழிஞ்சு போயிடும். அப்படிங்கிற கான்செப்டில் வந்து தேனி அதிகமாக இருக்கும்பொழுது தேனீக்கள் வந்து இது வந்து ஆண் பூ, இதில் வந்து கீழே காய் கிடையாது இல்லைங்களா, அதனால் ஆண் பூ. இது வந்து பெண் பூ. கீழே பிஞ்சு இருக்குது பாருங்கள், இந்த பிஞ்சு இருந்து மேலே ஃப்ளவர் இருக்குன்னா இது வந்து பெண் பூ. தேன் என்ன செய்யும்னா நிறையா வந்து இந்த ஆண் பூவில் மகர்ந்து தேனியை சேகரிக்கும். இந்த ஃப்ளவர் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஆண் பூவில் வந்து தேன் உட்காரும். உட்காரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய மகரந்தங்கள் வந்து அது கால், முகம், உடம்பெல்லாம் டச் ஆகிடும். அடுத்தது என்ன செய்யும், அடுத்த பூவுக்கு போகும். அடுத்த பூ அது பெண் பூவாக இருக்கலாம். அந்த பெண் பூவில் போய் உக்காந்துன்னா இந்த சூழில் போய் அந்த மகரந்தம் ஒட்டிக்கும். ஒட்டின உடனே பிஞ்சு வந்து வெம்பாது, பிஞ்சு எல்லாமே கிளாரிட்டியாக காய்ப்பாக மாறும். இப்போ எல்லா தாவரங்களுக்கும் தேனியுடைய பங்கு முக்கியத்துவமானது. இந்த தேனியால் தான் வந்து நமக்கு வந்து மகசூல் அதிகமாக இருக்குது. நாம் வந்து இந்த தேனி அழியாமலையும் தேனி வர்றதுக்குண்டான சூழ்நிலையை வந்து நாம் வந்து உருவாக்கி கொடுக்கணும். தேனி இல்லாத காலத்தில், தேனி இப்போ இல்லை, இந்த பருவத்தில் தேனி இல்லை, நம்ம பூ நிறையா இருக்குது, தேனியை காணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா செயற்கை முறையில் இதை வந்து நாம் வந்து செய்யணும். இப்போ இந்த ஆண் பூவை எடுத்துக்கிட்டு இந்த சுற்றி இருக்கிற ஃப்ளவர் இருக்குங்களா, இதை எடுத்துட்டு அப்படியே நேராக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆண் பூவுடைய மகரந்தத்தை இந்த பெண் பூவுடைய சூழலில் இதில் லேசாக டச் பண்ணிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக காய்ப்பு வந்து அதிகமாக. இதே மாதிரி நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் பெண் பூ இருக்குதோ அதில் பக்கத்தில் இருக்கிற ஆண் பூவுடைய பூவை எடுத்து இதை கிள்ளிட்டு லேசாக டச் பண்ணிங்கன்னாக்க இந்த காய்ப்பு 100% வந்து காயாக மாறும். இல்லைன்னு சொன்னீங்கன்னா வெம்பிடும், உதிர்ந்துடும், அதுக்குண்டான ஒரு வளர்ச்சி பருவத்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நான் சொல்கிறது தேனி இல்லாத தோட்டத்தில் இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மகசூல் அதிகரிக்கும். ஆண் பூ இதழெல்லாம் கிள்ளி விட்டு அந்த மகரந்தத்தை பெண் பூவுடைய முக்கில் வச்சிங்கன்னா தான் காய்ப்பு நல்லா பெருக்கும். இதை மட்டும் நம்ம வந்து கவனமாக பார்த்தா காய் வந்து நிறையா பிடிக்கும், நல்ல மகசூல் கொடுக்கும். இது வந்து பரங்கி பூசணியெல்லாம் வந்து இதை ஒரு கான்செப்டாக நம்ம வந்து இதை பார்த்து கவனமாக செய்யணும். பூ டயத்தில் தேனி வருதா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது காற்று மூலயமாவும் மகரந்த சேர்க்கை நடைபெற்று காய் பெருசாக வரும். இதில் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா, காய் வரும்பொழுது பழ ஈ அப்படின்னு ஒரு ஈ இருக்குது. பழ ஈ தாக்கம் வந்து ஓரளவுக்கு பரங்கி பூசணி காய்களில் வந்து உக்காரும். அது உக்காந்து காயில் லேசாக ஒரு தொலை போட்டதுனால அந்த காய் வந்து டேமேஜ் ஆகிடும், ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடும். அதனால் பழ ஈயை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அது கட்டுப்படுத்துகிற முறை வந்து நாங்கள் ஒன்லி வேப்பஞ்சாறு தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். அந்த கசப்பு தன்மையில் அது வந்து அதை தொடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பூச்சி மேலாண்மையை நான் இதுலேருந்து செஞ்சிட்ருக்கிறேன். பரங்கியை பொறுத்த வரைக்குங்க விதைச்சிலிருந்து கிட்டத்தட்ட சுமார் கிட்டத்தட்ட 100 நாள் 110 நாளில் முதல் அறுவடை செய்யலாம். 2 அறுவடை செய்யலாம். ஃபஸ்ட்டு பெரிய சைஸு காயெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்ச காய் எடுக்கணும். அடுத்தது அதில் தங்கி இருக்கிற காய் ஒரு 10 நாள் டிலே பண்ணி அது முதிர்ந்ததுக்கப்புறம் அப்புறம் எடுக்கணும். 2 அறுவடை செய்யலாம். 100 நாள் டு 115 நாளுக்குள்ளே நம்ம அறுவடை பண்ணிடலாம். அறுவடை காய்கள் முதிர்ந்தது எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, பரங்கியை பொறுத்த வரைக்கும் பழம் மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். பிஞ்சாக இருக்கும், முத்துநலாக இருக்கும். முத்துநலா பார்த்தீங்கன்னா தட்டினால ஒரு சவுண்டு வரும் ஒன்று. ரெண்டாவது ஒரு பழம் மாதிரி ஒரு கேரக்டர் அதுக்கு இருக்கும். அந்த பழம் மாதிரி கேரக்டரை பரங்கியை நாம் சேமித்து வைக்கும்போது கெடாது. கிட்டத்தட்ட 6 மாத காலம் கெடாது. எலி மட்டும் அதில் டச் பண்ணக்கூடாது. ஒரு எலி சுரண்டிடுச்சுன்னா அந்த காய் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் எலி பாதுகாப்பு பண்ணி குடோனில் நம்ம வச்சுருக்கணும். காத்தோட்ட வசதி உள்ள குடோனில் வச்சுருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு நம்ம வந்து நல்ல விலை வரும்போது விற்பனை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கும்போது குடோனில் இருக்கும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அந்த காயை பெரட்டி வைக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உள்ளே போய் எலி இப்போ வந்து ஒரு தொலை போட்டுச்சுன்னா அந்த காய் மூலயமா டிசீஸ் வந்து அடுத்த காயெல்லாம் டேமேஜ் ஆக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் வந்து காயை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பெரட்டி அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தி பெரட்டி வைக்கணும். காற்றோட்டம் உள்ள வசதி உள்ள இடத்துல வைக்கணும். எலி பூராமல் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இது வந்து காய் அறுவடை செஞ்சு பாதுகாப்பு பண்ணுறோம். அடுத்தது வந்து காயை வந்து நாம் வந்து நல்ல ரேட்டுக்கு பெரிய பெரிய மார்க்கெட்டில் நாம் வந்து தொடர்பு கொண்டு அதை விற்பனை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து 12,000 ரூபா, அது 5000, 2000, 3000 இப்படி நமக்கு எந்த அளவுக்கு காய் டிமாண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு விலை ஏற்றம் இறக்கத்தில் இருக்கும். அறுவடை செஞ்சு நாம் வச்சிருந்து நல்ல ரேட் வரும்போது கொடுக்கணும். இப்போ பரங்கியை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து விற்பனை வரைக்கும் கொண்டு போயிட்டோம். நமக்கு அடுத்த சுழற்சிக்கு விதை வேணும் அப்படிங்கும்போது நல்ல ஆரோக்கியமான காய் நம்ம தேர்வு எடுக்கணும். இருக்கிற நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு காயில் நல்ல பெரிய சைஸு, நல்ல முதிர்வு பழமான காயை எடுத்து தேர்வு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் காய வச்சு அதை லேசாக சாணம் பவுட்ரு இருக்கு இல்லைன்னா, நம்ம நாட்டு மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சு அதை பவுட்ராக்கி அதில் இருக்கக்கூடிய அந்த பவுடரை தூவி விட்டுனீங்கனாலே அது வந்து எந்த வித கிருமியும் அட்டாக் ஆகாது. அது விதை நேர்த்தி அதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதை வந்து காய வச்சு அதே போல் செஞ்சு நம்ம டப்பாவில் வச்சுருந்தோம்னா நம்ம வந்து அடுத்த இயருக்கு நம்ம வந்து போடுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இது இந்த விதையை வந்து அம்மா அந்த காலத்தில் சொன்னாங்க, ஒரு மாதங்கிற கணக்குக்காக சொன்னாங்க. அமாவாசைக்கு அமாவாசை எடுத்து காய வச்சு நம்ம வச்சோம்னா அந்த விதை கெட்டு போகாது. எந்த விதையும் நாட்டு விதைகள் அத்தனையுமே வந்து ஒரு அமாவாசை ஒரு ட்ரிப்பு காய வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. அந்த முறையில் நாங்கள் வந்து ஒரு ஒரு அமாவாசைக்கு நாங்கள் காய வச்சு அதை பதப்படுத்தி வச்சுருப்போம். அடுத்தது போடும்பொழுது இது இப்போ இதை விட்டாக்கா அடுத்து தைப்பசம், இது வந்து வைகாசி பட்டம் போட்டேன். அடுத்து இந்த விதையை சேமித்து வச்சு தைப்பட்டம் போடுவோம். தைப்பட்டம் போட்டிங்கன்னா அடுத்து சித்திரை அந்த கூலிங் தான் பரங்கிக்கு பொறுத்த வரைக்கும் கூலிங் தேவை. குளிர்ச்சியான கிளைமேட் இருக்கணும் பரங்கிக்கு. பூசணிக்கு அப்படி இல்லை, எதிர்மாறு. பூசணியை பொறுத்த வரைக்கும் வெண்பூசணி சொல்கிறோம் இல்லையா, அந்த வெண்பூசணியை பொறுத்த வரைக்கும் நல்ல வறட்சி, நல்ல வெயில், தாக்கமான வெயில் இருக்கிற இடத்துல தான் அது நல்லா கிளாரிட்டியாக வரும். இது வந்து குளிரான சீதோஷ்ண நிலையில் தான் இது வரும். அதனால் வந்து நாங்கள் வந்து இதை வைகாசி தைப்பட்டம் 2 பட்டம் வருஷத்துக்கு போடுவோம். பூசணியை பொறுத்த வரைக்கும் பங்குனியில் ஒரு ட்ரிப்பு தான் போடுவோம். அது ஓரளவுக்கு போடுவோம். அது அப்படியே பங்குனி போட்டால் சித்திரை வைகாசி லாஸ்ட்டில் அறுவடைக்கு வரும். அதை சேமித்து வச்சுருந்தோம்னா நாம் வந்து சரசு ஆயுத பூஜைக்கு, ஆடி அமாவாசைக்கு, ஆடி வெள்ளிக்கிழமெல்லாம் இந்த டிஸ்ட்ரிக் அடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வாங்குவாங்க. அது பூசணியுடைய மார்க்கெட்டிங் எப்படி போகும். பரங்கி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சமையலுக்கு பரங்கி பயன்படுத்துவோம். சாம்பாருக்கு வந்து சமையல் போட்டிங்கன்னா தடிப்பாக இருக்குங்கிறதுனால தான் மெயினாக வந்து பரங்கி வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இதை அந்த விதை இருக்கு இல்லைங்களா, இப்போ பரங்கியில் பொறுத்த வரைக்கும் வைட்டமின் BC சத்துக்கள் இருக்குது பரங்கியில். பரங்கியை சாப்பிட்டாக்க பரங்கி உண்டு என்னன்னா சொன்னல குளிர் சீதோஷனில் வர்றதுனால பரங்கி சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் தணிக்கும். குளிர்ச்சியான உணவு வந்து பரங்கி. அதே மாதிரி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய தன்மையும் பரங்கிக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய உணவுல வந்து எல்லாமே ஒரு ஒரு வைத்திய குணம் தான் இருக்குது. பரங்கியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி தான். ஒரு ஏக்கருக்கு 8,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் தான் செலவாகும். ஆனால் விளைச்சல் விளைஞ்சி நமக்கு நல்ல விலை போச்சுன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து பரங்கியை வந்து அறுவடை செஞ்சு விற்பனை செய்யலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட 10, 12 மடங்கு 15 மடங்கு லாபம் கிடைக்குது கூடிய பயிர் வந்து பரங்கி பயிர். நான் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் இந்த பரங்கி சாகுபடி பண்ணுறதுனால ஓரளவுக்கு ஆண்டுக்காண்டு ஆண்டுக்காண்டு தொழில்நுட்பங்களை வந்து விரிவுபடுத்தி ஈஸியாக எப்படி பரங்கி சாகுபடி பண்ணணும், ஈஸியாக எப்படி நாம் வந்து வெற்றி அடையணும் பொருளாதாரத்தில், எப்படி லேபர் கிடைக்காத நேரத்தில் நாம் ஒரு ஆள் இருந்துட்டு எப்படி இதை விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான அனுபவங்களை நான் வந்து கற்றுக்கிட்டு வரேன். அதை நான் வந்து ஒரு பாடமாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் தனபால், காஞ்சிபுரம் மாவட்டம் சாத்தனஞ்சேரி கிராமம், இந்த பாலாத்தங்கரையில் உள்ள கிராமம். இப்போ எங்கேயுமே வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் ஆர்வமாக சொல்கிறாங்க. இயற்கை விவசாயத்தை தான் மறுபடியும் முன்னெடுக்கணுன்றது பல பேருடைய குரலாக இருக்குது.
இப்போ எங்கள் கிராமத்தில் ஒரு பிரதான பயிர் என்னென்னா கரும்பு. கரும்பை இயற்கை விவசாயத்தில் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கரும்பு மட்டும் இல்லை, எந்த பயிருமே இயற்கை விவசாயத்தில் பண்ணலாம். இந்த கரும்பை இயற்கை விவசாயத்தில் பண்ணி சர்க்கரை ஆலைக்கு கொடுத்து 10ஓட 11ன்னா அது வந்து அதனுடைய மதிப்பை இழந்து போதே என்ற ஒரு ஆதங்கம் விவசாயிகளிடையே இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுனால பல ஆதாயங்கள் இருக்குது. இப்போ கரும்பு மகசூலே கூடுதலாக வரும். இயற்கை விவசாயத்தில்னா நம்ம அங்கக பொருள்னு சொல்லுவாங்க. இந்த கரிம சத்து உள்ள இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது இந்த ஃபார்ம் வேஸ்ட்டு, தழை மக்க வைக்கிறது, கம்போஸ்ட் உரம், இந்த மண்புழு கழிவு உரம், இந்த உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இப்படி இயற்கை சார்ந்து செயற்கை ரசாயனம் இல்லாத பொருட்களை நம்ம போட்டோம்னா பூமி நல்லா வளமாகும், அதனால் பயிர் நல்ல விளைச்சல் கொடுக்கும். அந்த வகையில் நாம் இதை இயற்கை சார்ந்து அதை கரும்பாக இருந்தாலும் சரி, எந்த பயிராக இருந்தாலும் சாகுபடி பண்ணலாம். அப்போ என்ன ஆகும்னா மகசூல் நமக்கு கூடும். இப்போ கரும்பு பயிர்லேருந்து ஒரு 23 துறைகளுக்கு வந்து மூலப்பொருளாக கிடைக்குது கரும்பு பயிர். இது மத்திய அரசாங்கமே அது ஒரு பாராளுமன்றத்திலே இது பதிவு பண்ணப்பட்ட ஒரு செய்தி. இப்போ தான் என்னென்னா இந்த மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்குது. 2025லேருந்து இந்த எத்தனால் உற்பத்தியை கூடுதலாக ஆக்கலாம். அதாவது வந்து இந்த பெட்ரோல் எத்தனால் இந்த கலப்பு விகிதம் வந்து ஒரு 20% பெட்ரோலோட கூட்டலான்னு ஒரு முடிவு எடுத்து இப்போ எல்லா மாநிலத்துக்கும் சொல்லிட்டு வராங்க, எத்தனால் உற்பத்தியை அதிகரிக்கலாம் அப்படின்னு. இது ஏற்கனவே பிரேசில் நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எத்தனால் வந்து அவங்க சர்க்கரை விலை வீழ்ச்சி அடையும் போது எத்தனாலுக்கு போவாங்க, எத்தனாலோட உற்பத்தி கூடுதலாக இருக்கும்போது சர்க்கரைக்கு போவாங்க. ஆக மாற்றி மாற்றி சர்க்கரை தேவைக்கு சர்க்கரையும் எத்தனால் தேவைக்கு எத்தனாலும் தயார் பண்ணி அவங்க அந்த நாட்டில் பயன்படுத்துகிறாங்க. அந்த எத்தனால் வந்து அது ஒரு எரிபொருளாக வந்து 80% வரைக்கும் அவங்க வந்து அந்த பெட்ரோலில் சேர்க்குறதா கேள்வி. இது நம்ம ஏன் எத்தனால் குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோன்னா, இப்போ இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு எல்லா இடத்துலையும் மூளை முடுக்கெல்லாம் இயற்கை விவசாயம் நல்லது, இயற்கை விவசாயம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த எத்தனால் என்ற எரிபொருள் எந்த சுற்றுச்சூழலும் கெடுக்காத, எதையும் பாதிக்காத ஒரு பயோஃபியூல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதான் இயற்கையாக கிடைக்கிற ஒரு எரிபொருள். இது எதுக்கும் பாதிப்பு கிடையாது. இதே பெட்ரோல்னால் அந்த பெட்ரோல் மூலிமா வர புகை இருக்குது பாருங்கள், அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகுது, நிறைய பூமியில் சூழ்ந்து மேலே போல் ஓசோன் படலத்தை பாதித்து பூமி வந்து உஷ்ணமாயிடுது. பூமி வந்து வெப்பமயதாகுதுன்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் தான் காரணம். இந்த பயோஃபியூலில் இந்த மாதிரி எத்தனால் மூலமாக தயார் பண்ணுற எரிபொருளில் அந்த பிரச்சனைலாம் வரல. அப்போ ஏன் இதை வந்து ஒரு அரசாங்கம் வந்து முன்னெடுத்து முனைப்பாக பண்ணக்கூடாது? இது வந்து ரொம்ப காலமாக இருக்குது, இப்போ தான் முன்னெடுக்கிறாங்க. பெரிய அளவில் ஒரு ஒரு சர்க்கரை ஆலையிலும் இந்த எத்தனால் உற்பத்தியை இப்போ அரசாங்க திட்டம் போல் தமிழ்நாட்டில் எல்லா ஆலைக்கும் வந்துன்னா விவசாயிகளுக்கு பணத்தை குறைவில்லாமல் கொடுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனியார் ஆலை ஒரு 16 26 ஆலை கூட்டுறவு ஆலைகளும் இருக்குது. இப்போ நிறைய ஆலைகளுக்கு கரும்பே இல்லாத போச்சு. காரணம் என்னென்னா விவசாயிகளுக்கு பணம் கொடுக்காத இருக்கிறாங்க. இப்போ ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் கரும்பு பாக்கி மட்டும் 2000 கோடின்னு சொல்கிறாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி 215 லட்சம் டன் உற்பத்தி ஆயிருந்து, இப்போ கடந்த ஆண்டெல்லாம் வெறும் 85 லட்சம் டன்னு தான் உற்பத்தி ஆகிருக்குது. எவ்வளோ குறைஞ்சி போச்சு பாருங்கள் கரும்புனுடைய உற்பத்தி. ஆலைகளுக்கு கரும்பு இல்லை. காரணம் என்ன? விவசாயிகளுக்கு விலை இல்லை. அப்படி விலை சொல்கிற விலையும் விவசாயிகளுக்கு பணம் போய் சேரல. பல ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு பாக்கி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆலோசனையை, ஒரு கருத்தாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த சர்க்கரை ஆலைகள் பூரா தொழில்துறை கீழே வருது, தொழில்துறையில் வருது. இந்த தொழில்துறையில் இருக்கிற இந்த சர்க்கரை ஆலைகளை வேளாண் துறையில் மாற்றி இந்த கரும்பு சாகுபடி, கரும்பு சாகுபடிக்கான இடுபொருள், கரும்பு கரணிக்கான மானியம், கரும்பு அறுவடை, இப்படி பலதரப்பட்ட விவசாயிகள் சார்ந்த விவசாயிகளுடைய பணப்பட்டுவாடா இதெல்லாம் அதில் ஒருமுகப்படுத்தி அந்த வேளாண் துறை மூலிமா இதை செய்தால் சர்க்கரை ஆலை நல்லா முன்னேறும், விவசாயிகளும் தொடர்ந்து கரும்பு போடுவாங்க. இந்த மாதிரி சர்க்கரை ஆலைக்கு கரும்பு இல்லாத போகாது, விவசாயிகளுக்கு பணம் இல்லாத போகாது. இதை அரசாங்கம் செய்யணும். இப்போ தமிழக அரசு கூட தனி பட்ஜெட் போடுது வேளாண் துறைக்கு. இதை நாங்கள் வந்து கூட இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தில் கூட நாங்கள் இதை ஒரு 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 நிகழ்ச்சியில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் அரசாங்கம் அதை கருத்தில் கொண்டு பல துறைக்கு, அதாவது கரும்பு துறைக்கே இது ஒரு முக்கியமாக ஒரு முன்னேற்றமாக இருக்கும். விவசாயிகளுக்கும் தொடர்ந்து பணம் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். சர்க்கரை ஆலைகள்லாம் வந்து கரும்புக்கு பணம் கொடுக்கல விவசாயிகளுக்குன்னு சொல்கிறோம்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இந்த சர்க்கரை ஆலைகளே வந்து என்னென்னா அந்த ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி செலவுக்கு கூடுதலாக வந்து சர்க்கரை ஆலைகள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடுது. உதாரணமாக இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூட்டிங் சிஸ்டம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ரேஷன் கடையெல்லாம் கொடுக்குறாங்களே, அதுக்கு வந்து ஒவ்வொரு சர்க்கரை ஆலையும் சர்க்கரை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் ஆலைகள்லாம் ஒரு கிலோ சர்க்கரை உற்பத்தி பண்ண 34 ரூபா ஆகுது. ஆகிறதுனால எங்களுக்கு ஒரு 38 ரூபா 40 ரூபா கொடுத்தா லாபகரமாக இருக்கும், எங்கள் இந்த லாபத்தை வச்சு விவசாயிகளுக்கு பணம் கொடுப்பேன்னு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதை மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து அந்த பணத்தை இவங்க அரசாங்கம் வந்து அந்த பிடிஎஃப் சிஸ்டத்துக்கு கொடுக்குறத வந்து விலை குறைச்சி எடுக்கிறது இல்லை. அவங்க குறைச்சி இவங்க அதிக உற்பத்தி செலவு பண்ணி குறைச்ச விலையை கொடுக்கறதுனால அது அவங்களுக்கு நஷ்டமாக போய் அமையுது. அதே போல் விவசாயிகளுக்கு வந்து ஒரு கரும்பு விலை ஒவ்வொரு வருஷமும் அறிவிக்கும் போது உற்பத்தி செலவுக்கேற்ற விலையை அறிவிக்கிறதே இல்லை, எப்பவுமே அறிவிக்கிறது இல்லை. எப்போ அறிவித்தாலும் இந்த விலை போதாது, கூடுதலாக வேணும் கூடுதலாக வேணும் தான் விவசாயிகள் கூடுதலாக குரல் கொடுத்துன்னு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, கரும்பு விலை நிர்ணயம் பண்ணுறதுக்காக அந்தந்த மாநிலத்தினுடைய கருத்து கேட்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு அரசை கேட்பாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கரும்பு ஆராய்ச்சி நிலையங்களை கேட்பாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபல்யமாக இருக்கிற ஏதாவது ஒரு விவசாய சங்கங்களை கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இவங்களுடைய கருத்தை கேட்டு, அதாவது கரும்பு உற்பத்தி செலவு, கரும்புக்கு என்ன விலை நிர்ணயம் எதிர்பார்க்குறாங்கன்ற கருத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த கருத்தை பெற்று அது வந்து மத்திய அரசுக்கு போகும். மத்திய அரசில் வந்து CACPன்ற நிறுவனம் இருக்குது. அவங்க தான் இதெல்லாம் கேட்டு இந்த அடிப்படையில் விலையை நிர்ணயம் பண்ணணும். இந்த எல்லா மாநிலத்திலும் வர தகவலை வச்சு அவங்க வந்து கரும்புக்கு வந்து இவ்வளோ ரூபான்னு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அவங்க நிர்ணயம் பண்ணுற அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்குது, நிர்ணயம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஒரு மேல் அதிகாரம் என்ன இருக்குதுன்னா, அந்த மத்திய அரசு ஆள்ற அரசு இந்த CACP பரிந்துரை பண்ண விலையும் கொடுக்காம அவங்களா ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி விலையை அறிவிச்சிருவாங்க. அது வந்து கண்டிப்பாக உற்பத்தி செலவுக்கு ஏற்ற விலையே இருக்காது. அது ஒரு பெரிய குறை. விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவுக்கு ஏற்ற விலை கொடுக்குறதில்ல. அதே போல் சர்க்கரை ஆலைக்கு சர்க்கரை உற்பத்திக்கு ஏற்ற விலை கொடுக்குறதில்ல. இதெல்லாம் தான் குறைபாடு. இப்போ இதெல்லாம் நிவர்த்தி பண்ணோம்னா ஒவ்வொரு சர்க்கரை ஆலையிலும் எத்தனால் உற்பத்தியே கூட்டணும் ஒன்று. அதே போல் இந்த மின் உற்பத்தி, சர்க்கரை அரவை பண்ண பிறகு ஒரு உபப்பொருளாக கிடைக்கிற கரும்பு சக்கை அதெல்லாம் பயன்படுத்தி அவங்க வந்து மின் உற்பத்தி பண்ணலாம். இங்கே மின் உற்பத்தி பண்ணும்போது சர்க்கரை ஆலைக்கு கூடுதல் வருமானம் வருது. அதனால் விவசாயிகளுக்கு முறையாக பணப்பட்டுவாடா பண்ணி காலதாமதம் பணப்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதுக்கு உதாரணமாக கூட்டுறவு ஆலைகளே சில ஆலைகள் வந்து மின் உற்பத்தியை செய்யுது. அதாவது சர்க்கரை உற்பத்தி இல்லாமல் மின் உற்பத்தி செய்யுது கூட்டுறவு ஆலைகள்லேயே. அவங்க மின் உற்பத்தி செய்து லாபகரமாக விவசாயிகளுக்கு பணப்பட்டுவாடா தர்றாங்க. அதே போல் கூட்டுறவு ஆலையில் ஒரு 4-5 ஆலைகள் நல்லாவே பண்ணுறாங்க. அது காரணம் நிறைய கரும்பு அரைச்சி கூடுதலான கண்டு முதல் சொல்லுவாங்க, சர்க்கரை பிழித்திறனை எடுக்கிறாங்க அவங்க. அதனால் அவங்க லாபம் வருது. இப்போ நிறைய ஆலைகள், தனியார் ஆலைகள் உட்பட இப்போ பணப்பட்டுவாடா முறையாக இல்லாதனால கரும்பு விவசாயிகள் கரும்பு போடாதனால சரியாக கரும்பு பதிவாகி சர்க்கரை ஆலைக்கு போக மாட்டேங்குது. அப்போ சர்க்கரை ஆலையில் வந்து குறைவான கரும்பு அரைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து போதுமான கரும்பு இல்லாத கரும்பை தினந்தோறும் தொடர்ந்து அறவை செய்யாதனால ஆலையை நிறுத்தி நிறுத்தி அறவை செய்கிறதுனால அவங்களுக்கு கட்டுமானம், அதாவது சர்க்கரை சுகர் ரெக்கவரி குறைஞ்சி போகுது. இதே கூட்டுறவு ஆலைகள் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டுறவு ஆலைகள் வந்து சரியான தரத்தில் இல்லை. அது வந்து தரத்தில்னா அது இயங்குகிற நிலையில் இல்லை. அது அடிக்கடி பிரேக் டவுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி மில்லை நிறுத்தி கரும்பு வராது மில்லை நிறுத்துவாங்க. கரும்பு வந்தால் மில்லு நின்றுடும். மில்லு நின்றுச்சுன்னா சரியாக அந்த அதிகாரி வந்து அதனை ஃபால்ட்டை கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்படி பல குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்குது.
அடிக்கடி மில்லை நிறுத்தி குறைவான கரும்பை நிறுத்தி நிறுத்தி அரைக்கிறதுனாலும் இந்த கட்டுமானம் வராத போது அதனால் மில்லுக்கு நஷ்டம், மில்லுக்கு நஷ்டத்தினால விவசாயிகள் பணம் கொடுக்காத நிலை வருது. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணால் தான் இந்த சர்க்கரை துறை தொடர்ந்து நன்றாக லாபத்தில் போக முடியும். இப்போ பழைய காலத்தில் இது புது சாதிச்சது தான் நம்ம சொல்கிறோம். பழைய காலத்துலன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இதே பக்கத்தில் இதே மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சர்க்கரையால் வார வாரம் விவசாயிகளுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. கரும்பு ஆலையில் கரும்பு பதிவு வேணான்னு சொல்கிற அளவுக்கு விவசாயிங்க கரும்பு போடுவாங்க. காரணம் என்னென்னா ஒழுங்காக பணம் கொடுத்துருந்தாங்க, வார வாரம் பணம் கொடுத்துருந்தாங்க. அது தேவைக்கேற்ற கரும்பு அரைச்சாங்க. அந்த மில்லு வந்து இடைஞ்சல் இல்லாத பிரேக் டவுன் இல்லாத நல்லா போச்சு. அப்போல்லாம் வந்து அந்த கட்டுமானம்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை பிழித்திறனை வந்து நிறைய எடுத்தாங்க. அப்போ சர்க்கரை உற்பத்தி அதிகமாச்சு, வருமானம் அதிகமாச்சு, விவசாயிகளுக்கு வாராந்திரமாக பணப்பட்டுவாடா செஞ்சாங்க. இப்போ அப்படி இல்லை, நிறைய மில்லுங்களை வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குது. முக்கியமாக கூட்டுறவு ஆலைகள் பார்த்தா சிதிலம் அடைஞ்சிருக்குது, தனியார் ஆலைகள் பார்த்தா கரும்பு இல்லாத இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வாக சர்க்கரை ஆலைகளில் இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற எத்தனால் உற்பத்தியை ஊக்குவிச்சு எல்லா ஆலைக்கும் எத்தனால் உற்பத்தியை எத்தனால் தேவைக்கு எத்தனாலும் சர்க்கரை தேவைக்கு சர்க்கரையும் மாற்றி மாற்றி உற்பத்தி செய்ய இதுக்கு ஒரு திட்டங்களை போட்டு மாநில அரசும் மத்திய அரசும் இதை வந்து முனைப்பாக செய்தால் எல்லா சர்க்கரையாலும் நல்ல லாபத்தில் போவோம். விவசாயிகளும் ஆர்வமாக கரும்பை போடுவாங்க. அதனால் இந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் 23 துறைக்கு இது மூலப்பொருளாக இருக்கிறதுனால எல்லா துறைக்கும் மூலப்பொருள் முட்டுக்கட்டின்றி கிடைக்கும். எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையுன்ற கருத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். வணக்கம்.